புனர்ஜன் ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் எடுத்த நிறைய பேஷண்ட்ஸ்களோட லைஃப் எவ்வளோ பெட்டர் சேஞ்ச் ஆயிருக்குன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ஆப்ரேஷன் ஆனப்போ அங்கே ரொம்ப பயம் வச்சிட்டாங்க. ரேடியேஷன் வைக்கணும், அந்த ஊசி போடணும், இதெல்லாம் பயம் வந்துடுச்சு. இது யாரோ கடவுள் மூலியமா வந்து அண்ணன் பார்த்து அண்ணனுக்கு யாரோ சொல்லி தான் இங்கே வந்து இப்போது ஆல்ரைட்டாக இருக்கு.
நல்லா இருக்கீங்க. உங்க பேர் என்ன?
யசோதா மேடம், வேலூர்லேருந்து வரோம் மேடம்.
யசோதா. பிஃபோர் வந்து நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கும்போது எப்படி இருந்தீங்க?
அப்போ வந்து சோகமாக இருந்தது.
லைக்
இப்போது இந்த மாத்திரை எடுத்துலேருந்து எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, ஆரோக்கியமாக இருக்கேன், அழகாக சாப்பிட்றேன்.
இல்ல. ஓகே,
எனக்கு வந்து ஒரு 2 இயருக்கு முன்னே ஒரு ஜனவரியில் தெரிஞ்சது மேடம்.
ஓகேங்க.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் தான்.
ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஆமாங்க. அப்புறம் கவர்மெண்ட்டில் பண்ணிக்கிட்டேன். நம்ம இது ஆடு பார்த்து அண்ணன் பார்த்துட்டு இப்போ இது போல் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ரிக்கவர் ஆகும். எனக்கு இங்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இருக்கு. அதுதாங்க எல்லாருக்கும் தேவை.
நான் உயிர் வாழ மாட்டேன்னு தான் நினச்சேன் மேடம்.
ஐயோ, அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. கண்டிப்பா.
கண்டிப்பாக மேடம், இது உண்மை. இந்த ஒரு கடவுள் மாதிரி எனக்கு இப்போ இந்த ஹாஸ்பிட்டல். இதனால தான் நான் ஒரு மறுபிரிவு எடுத்து இருக்கேன். இந்த ஹாஸ்பிட்டல்னால நான் இப்போது ஒரு 2வது பிறவியாக இருக்கேன். இந்த ஆப்ரேஷன் ஆனப்போ அங்கே ரொம்ப பயம் வச்சிட்டாங்க. ரேடியேஷன் வைக்கணும், அந்த ஊசி போடணும், இதெல்லாம் பயம் வந்துடுச்சு. அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு என்னால் சாப்பிட முடியல.
அதெல்லாம் பயப்பட
அந்த ஃபீவருக்கு இதுக்கெல்லாம் என்னால் தாங்குகிற சக்தி கிடையாது. எல்லாருக்கும் ஒரு கடவுள் மாதிரி தான் இந்த ஹாஸ்பிட்டல்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ரிலேட்டிவ்ஸ் ஆர் ஃப்ரெண்ட்ஸ் கேன்சரில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக புனர்ஜன் ஆயுர்வேதிக் ஹாஸ்பிட்டலை பற்றி சொல்லுங்கள். அவங்கள எங்கே கூட்டிகிட்டு வாங்க.